அன்பு தமிழ் மக்களே வணக்கம். மத்திய கிழக்கு இஸ்லாமிய நாடுகள் எதுவுமே மனிதர்கள் வாழ தகுதி இல்லாத நாடுகளாக மாறி வருகின்றன. விதவைகள் அதிகமுள்ள மாநிலங்களாக மாறிவிட்டன. உனக்கு என்னப்பா, தலாக்கு தலாக்கு சொன்னா வேற புருஷன் கிடைப்பான். எங்களுக்கு அப்படியா? இருக்கிற புருஷனை விரட்ட கோர்ட்டு படிகளை எவ்வளவு முறை ஏறி இறங்கணும் தெரியுமா என்று சுற்றி இருக்கிற கிறிஸ்தவ நாடுகள் கேட்கின்றன. நான் கேட்கல. சரி, விஷயத்துக்கு வருவோம். பாலஸ்தீனத்தில் யாருக்கும் எப்போ உயிர் பிரியும் என்று தெரியாது. அதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. சிரியாவில் எந்த நேரம் தீவிரவாத கும்பல் போலீஸா மாறும், இராணுவமா மாறும், அதுவும் தெரியாது. இனப்படுகொலைகள் எப்ப ஆரம்பிக்கும் என்றும் தெரியாது. லெபனானில் இஸ்ரேலிய குண்டுமழை எப்ப பொழியும் அதுவும் தெரியாது. இந்த நாடுகளில் பொருளாதாரம் அவனுங்க தோண்டின குகைக்கும் அடியில் அதில் பாதாளத்துக்கு போயிடுச்சு. அங்கு ஃப்ரீயாக கிடைப்பது ஐநா கொடுக்கும் அந்த அலுமினிய தட்டு மட்டும்தான். ஈரானில் புரட்சி எப்போ வெடிக்கும் என்று கோமேனியும் காத்து கொண்டிருக்கிறார். ஏமனில் அல்லாஹ் அக்பர் கோஷம் போடவில்லை என்றால் அங்கு உயிர் வாழவே முடியாது. எகிப்தில் சுதந்திரமா பேச சுதந்திரம் கிடையாது. ஈராக்கில் பின்ன சொல்லவே வேண்டாம். உங்க வீட்டு பெண்களை எப்போ தூக்கிட்டு போவான்னு அவனுக்கே தெரியாது. இப்படி இருக்குது அங்குள்ள லட்சணம். இஸ்லாமியர்களின் கலீஃபா என்று சொல்லிக்கிட்டு தெரிஞ்ச துருக்கி கள்ள ஓட்டு ஜனாதிபதி ரெசப் தாயிப் எர்டோகன் இப்ப வெளியே தலை காட்ட முடியாம பதுங்கு குழியில பதுங்கி கிடக்கிறாரு. ஜனாதிபதியை மாற்றுவதற்கு அங்கு போராட்டங்கள் வெடிக்க ஆரம்பித்து விட்டது. சிலர் அவர் நாட்டை விட்டே ஓடிப்போய்விட்டதாக சொல்லுகிறார்கள். துருக்கியின் சதாம் ஹுசைன் அயத்துல்லா கோமினியின் மறு உருவம், ஒசாமா பின் லாடனின் அவதாரம் என்று அன்போடு அழைக்கப்படுவோராச்சே அவரு. அவருக்கா இந்த நிலைமை? ஐயோ பாவம். இந்தியாவின் எதிரியாக தன்னை காட்டிக் கொண்டவருக்கா இந்த நிலைமை? பாகிஸ்தானின் ஆருயிர் நண்பனாக தெரிஞ்சவருக்கா இந்த நிலைமை? மலேசியாவின் உயிர் தோழனாக காட்டிக்கொண்ட அவருக்கா இந்த நிலைமை? மகாதீர் முகமதுவின் பதவிக்கு உலை வைத்த மகனுக்கா இந்த நிலைமை? மகாதீரின் பிரதமர் பதவியை அன்வர் இப்ராஹிமிடம் ஒப்படைத்துவிட்டு அவருக்கு பதவி போகும்படி செய்தவருக்கா இப்படி ஒரு நிலைமை? அட பாவத்தின் சோகமே, படுக்காளி பயலே, உனக்கா இந்த நிலைமை? இஸ்ரேலின் பரம எதிரிக்கா இந்த சோடா பாட்டில் வீச்சு? இஸ்லாமிய கலீஃபாவாக ஆக துடித்தவனுக்கா இந்த கஷ்டம் வந்து சேரணும்? இப்ப பாஷர் ஆசாத் மாதிரி நாட்டை விட்டு ஓடும் நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டு விட்டார்களே இந்த துருக்கி மக்கள். அடுத்தவன் துருத்திய ஊத ஆரம்பிச்சா இப்படித்தான் தன் துருத்தி சுருங்கி போகும். இது கூட இன்னும் இவனுக்கு தெரியலையே. சவுதி மன்னரின் ஆட்சியை கவிழ்த்துவிட்டு மெக்காவின் பக்கா கலீஃபாவாக சூழ்ச்சி செய்தவனுக்கா இந்த கதி? சே சே, மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கப்பா. சங்கடத்துல கண்ணீர் கூட வத்தி போயிடுச்சுன்னா பாத்துக்குங்க. துருக்கியின் தலைநகர் இஸ்தான்புல் நகர மேயர் எக்ராம் இமாமுலு அவர்தான் அடுத்த ஜனாதிபதி ஆக வேண்டும் என்று துருக்கி மக்கள் முடிவு எடுத்து விட்டார்கள். அவருக்கு ஆதரவு பெருகி வருவதை கண்டு சகிக்க முடியாமல் அவர் மேல் ஊழல் குற்றச்சாட்டுகளை சுமத்தி அவரை தூக்கி ஜெயிலில் போட்டாங்க. அந்த மகராசனுக்கு இன்னும் தூக்கமே வரவில்லை. ஜெயிலில் போட்டும் தூக்கம் வரல. இத்தனைக்கும் இடி ரைடு கூட அவங்க வீட்டுக்கு வரல. எக்ராம் இமாமுலு படித்து வாங்கிய டிகிரியை கூட செல்லாததாக அறிவித்து விட்டார் எர்டோகன். துருக்கி நாட்டில் ஒருவன் ஜனாதிபதி ஆக வேண்டும் என்றால் அவனுடைய பேசிக் குவாலிஃபிகேஷன் மினிமம் ஒரு டிகிரியாவது வாங்கி இருக்க வேண்டும். நம்ம ஊர் மாதிரி மூணாம் கிளாஸு ஃபெயிலு, நாலாம் கிளாஸு பாஸ் எல்லாம் அங்கே பதவிக்கு வர முடியாது. எட்ரோகனின் இந்த சூழ்ச்சியை அறிந்த துருக்கி மக்களுக்கு ரோஷம் பொத்துக்கிட்டு பொங்கி வந்து விட்டது. நாங்கள் திராவிடர்கள் இல்லை என்று எட்ரோகனுக்கு காட்டிவிட்டார்கள். அங்கு பெரும் அமளியாக இருக்கிறது. எட்ரோகனின் மாளிகையை முற்றுகையிட்டார்கள். எர்டோகன் இப்ப வீட்டில் இல்லையாம், இருக்கும் இடம் யாருக்கும் தெரியலையாம். அப்பப்ப இந்த அப்பா இராணுவ தளபதியிடம் மட்டும் ஃபோனில் பேசிக்கிட்டு திரிகிறாராம். ஃபோனில் தான் உத்தரவெல்லாம் போடுவாராம். இப்போ செல்போன்லேயே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். மத்திய கிழக்கு நாடுகளிலே ஒரு ரெண்டுங்கட்டான் நாடு என்று ஒன்று உண்டென்றால் அது இந்த துருக்கி தான். எர்டோகன் உலகை இஸ்லாமிய மயமாக்க வேண்டும் என்று கிறிஸ்தவ நாடுகளில் உள்ளடி வேலைகள் செய்வதில் கைதேர்ந்தவன். இந்தியாவிலும் அவன் வால் நீண்டது. ஆனால் மோடி அதை வெட்டி விட்டு விட்டார், ஒட்ட வெட்டி விட்டு விட்டார். உடனே ஐநாவிடம் போய் இஸ்லாமியர்களுக்கு இந்தியாவில் பாதுகாப்பு இல்லை, அவர்கள் துன்புறுத்தப்படுவதாக முறையிட்டான். இமாம்களுக்கு வரும் பணத்தை மோடி நிறுத்தியதால் அவருக்கு கோபம் வந்தது. அது இயற்கைதானே. கனடா மற்றும் பிபிசிகளுக்கே பாடம் நடத்தினவர்கிட்டே போய் விளையாட்டு காட்டுனா, வாயை கொடுத்தா அவர் சும்மா இருப்பாரா?
மேற்கத்திய நாடுகள் வாய் மூடி மௌனிகளாயின. மூக்குடைப்பட்டது எர்டோகன் தான். அடுத்த ஜனாதிபதி எலெக்ஷன், அதற்கு தன்னை ஒரு ஜனாதிபதி கேண்டிடேட்டாக பதிவு செய்ய எக்ராம் இமாமுலு முடிவு செய்திருந்தார். அதை அறிந்து கொண்ட எர்டோகன் அவரது டிகிரி பட்டத்தை செல்லாததாக அறிவித்து விட்டார். அதை அவர் படித்த பல்கலைக்கழகத்தை வைத்தே அறிவிக்க வைத்தார். இது அப்படி இருக்கு. அவருடன் அவருக்கு ஆதரவாக நின்ற சிஹெச்பி கட்சி தலைவர்கள் ஒரு நூறு பேரையும் சிறையில் தள்ளினார். இஸ்தான்புல் நகரில் மேலும் இரண்டு மேயர்கள் ரெசில் எம்தா, முட்டாட் காலிக் என்ற ரெண்டு பேரையும் உள்ள தூக்கி போட்டார், துணைக்கு இருக்கட்டுமேன்னு. மக்கள் ஆதரவு உள்ள தலைவர்கள் வெளியே நடமாட முடியாதபடி பண்ணி வச்சுட்டு தலைமறைவா ஆயிட்டார். மனுஷன் இப்ப எங்க இருக்காருன்னே தெரியல. தலை காட்ட முடியாதவன் தானே இப்ப தலைவனா இருக்க முடியும். காலியான மேயர் பதவிகளில் தனது ஜால்ராக்கள், சிங்கிகள், சொயின்சொக் சொயின்சொக் அவர்களை பதவியில் அமர்த்தி விட்டார். துருக்கி நாட்டின் தெற்கு பகுதியில் வாழும் குர்திஸ் இன மக்கள் குர்திஸ்லாந்து என்று தனி நாடு கேட்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த பிரச்சனையே அவரால் கையாள முடியவில்லை, தெரியவில்லை. எர்டோகனுக்கு இவர் தான் காசா பிரச்சனையை காடா துணியை கிழிச்சா மாதிரி கிழிச்சு தீர்த்து வைப்பாராம். அவரே சொல்றார், ஜனநாயக நாடு என்று சொல்லிக்கொண்டு அங்கு நடப்பவைகள் எல்லாம் ஆட்டோக்ரஸியாகத்தான் இருக்கிறது. ரஷ்யா மாதிரி நான் வச்சதுதான் சட்டம், அதுதான் அவரது சட்டம். இப்போது அங்குள்ள மக்களுக்கு இந்தியாவை பார்த்து ஜனநாயக தாகம் எடுத்து விட்டது. எர்டோகனோ எதிர்கட்சி என்ற ஒன்றை இல்லாமல் செய்வதற்கான வழிமுறைகளை செய்ய ஆரம்பித்து விட்டார். நம்மகிட்ட கேட்டா ஒரு இந்தி கூட்டணி போட வச்சு கட்சிகளை அழிக்க சொல்ல வேண்டியதுதானே, ஈஸியான மெத்தடு. ஆனால் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்களே. எக்ராம் இமாமுலோ அரெஸ்ட் ஆகி உள்ளே போவதற்கு முன்பு ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டு இருந்தார். என்ன எர்டோகன் உள்ளே சிறையில் வைத்தாலும் மக்கள் எழுச்சிக்கு முன்னால பதில் சொல்லியே ஆக வேண்டும். எனக்கு களங்கம் கற்பிக்க என் மேல் ஊழல் குற்றச்சாட்டுகளை கூறுகிறார். நான் துருக்கி மக்களின் மனதில் உயர்ந்து நிற்கிறேன், நிற்பேன். அந்த இமேஜை அவரால் அரெஸ்ட் செய்ய முடியாது என்று அந்த வீடியோவில் பேசியிருந்தார். அது இப்போது வைரலாகி துருக்கி எங்கும் பரவிக்கொண்டு வருகிறது. மக்களின் எழுச்சியை பார்த்து எர்டோகன் கெஜ்ரிவால் மாதிரி அரண்டு போய் அண்டர் கிரவுண்டில் போயிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேர்தலில் குறைந்த மெஜாரிட்டியில் தான் அவரால் ஜெயிக்க முடிந்தது. திராவிட மாடல் தில்லுமுள்ளுகள் தந்திரங்களை செய்து அவரால் ஜெயித்து வர முடிந்தது. அப்போது அவரோட இஸ்தான்புல் தொகுதியில் கூட அவரால் ஜெயிக்க முடியல. ரிபப்ளிகன் பீப்புள்ஸ் பார்ட்டியை அவரால் வெல்ல முடியவில்லை அங்கு. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த மேயர் தேர்தலில் எக்ராம் இமாமுலு அவரை எதிர்த்து வெற்றி பெற முடியவில்லை இவரால், இவரது கட்சியால்.
எக்ராம் இமாமலு ஐம்பத்தி ஓரு புள்ளி நாலு ஒன்று பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருந்தார். எர்டோகனின் ஜஸ்டிஸ் அண்ட் டெவலப்மெண்ட் பார்ட்டி படுதோல்வி அடைந்தது. அங்கு எர்டோகன் மனதில் பயம் குடிகொண்டு விட்டது. எக்ராம் இமாமுலுவின் பெருகும் ஆதரவு எர்டோகனை தூங்க விடாமல் செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மேயர் தேர்தலில் மக்கள் ஆதரவை பெற்றிருந்த எர்டோகன் மக்களிடம் என்ன சொன்னார்? நான் மக்களுக்கு ஒரு விடியல் ஆட்சியை தருவேன், துருக்கியில் ஓடும் பாலாற்றில் நீங்கள் குளிக்கலாம் அப்படின்னு சொன்னார். நம்பிக்கை வரும்படி பேசி ஐநூத்தி இருபத்தெட்டு வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கட்டிலில் ஏறினார். அவர் சொன்னதில் ஒன்றை கூட அவர் நிறைவேற்றவில்லையே. அதில் ஒன்றை மட்டும் அவர் செய்தார். சர்வாதிகாரியாக மாறி மக்களை தெருவில் கூடினால் அரெஸ்ட் பண்ணி உள்ள வைத்தார். அது ஒண்ணுதான் அவர் செஞ்சது. ஏக்ராம் இமாமலு ஆதரவு பெருகுவதை பார்த்து பீர் கோப்பையில் ஜலூசல ஊத்தி குடிச்சுக்கிட்டு இருக்கார் மனுஷன். என்றைக்காவது ஒரு நாள் ஏக்ராம் இமாமலு துருக்கியின் ஜனாதிபதி ஆகிவிடுவார் என்பதை அறிந்து கொண்ட எர்டோகன் பல நாட்களாக தூக்கம் வராமல் அவரை அழிக்க திட்டம் போட்டார். பின்ன அண்ணாமலை மாதிரி வளர்ந்துகிட்டே வரானே இவன் என்ற பொறாமை தீயில் அவர் வெந்து கொண்டிருக்கிறார். துருக்கி சட்டப்படி ஒருவர் ஜனாதிபதி தேர்தலுக்கு நிற்க வேண்டுமானால் அவர் ஒரு பட்டதாரியாக இருக்க வேண்டும் என்பது விதி. அதனால் எக்ராம் இமாமுலுவின் டிகிரியை போலியானது, விலை கொடுத்து வாங்கப்பட்டது என்று கூறி அதை செல்லாத டிகிரியாக ஆக்கிவிட்டார். துருக்கியில் நீதிமன்றத்துக்கு போனாலும் நீதி கிடைக்காது. ஏம்னா அங்கேயும் திராவிடம் போட்ட பிச்சைகள் தான் நீதிபதிகளாக இருக்கிறார்கள். இப்படி துருக்கியில் நீதித்துறை, நிர்வாகம், நிர்வாகத்துறை, போலீஸ், நிதி நிர்வாகம் எல்லாம் குப்பைகளாக கிடக்கின்றன. அது இந்தியாவில் உள்ள ஒரு மாநிலத்தை நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. எர்டோகனின் ஏகே பார்ட்டிக்கு இருநூற்றி எழுபது சீட்டு இப்போ இருக்கு. அதுக்கு அடுத்த பெரிய கட்சி சிஹெச்பி எக்ராம் இமாமுலுவின் ரிபப்ளிகன் டெவலப்மெண்ட் பார்ட்டியில் நூற்றி முப்பது பேர் உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள். அதில் சிலரை விலைக்கு வாங்கி சட்டத்தை திருத்தி மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்துவிடலாம் என்று திட்டம் போட்டார் எர்டோகன். ஆனால் எக்ராம் இமாமுலுவின் கட்சிக்கு ஆதரவு நாளுக்கு நாள் பெருகுவதை பார்த்து அந்த கட்சி தலைவர்கள் விலை போகவில்லை. இப்படித்தான் ரெண்டாயிரத்தி பதினேழு வரை மக்களின் பாராளுமன்றமாக செயல்பட்ட ஜனநாயக ஆட்சி முறையை மாற்றி ஜனாதிபதி ஆட்சியாக மாற்றினார் எர்டோகன். அதிக அதிகாரங்களை தன் வசம் வைத்துக் கொண்டார். பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் நாம்கே வாஸ்தே முப்பத்தொன்பது மாதிரி தான், ஒரு பிரயோஜனமும் மக்களுக்கு கிடையாது. ஜனாதிபதி தேர்தலை முன்கூட்டியே நடத்தும் அதிகாரம் இப்போது ஜனாதிபதிக்கு உள்ளது. தேர்தலை தள்ளி போடும் அதிகாரமும் அவருக்கு உள்ளது. துருக்கி சட்டம் ஆர்டிகிள் ஒன் ஒன் சிக்ஸ் அதன்படி ஜனாதிபதியின் ஆட்சி காலத்தை நீட்டிக்கவும் முடியும். அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் எக்ராம் இமாமலு போட்டியிட்டால் அவர் ஜனாதிபதி ஆவது உறுதி.
எதிரிகளை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சா அனுதாப அலை தோன்றிவிடக்கூடாதே என்றும் எர்டோகன் கவலைப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் செக்யூலார் கவர்மெண்ட் இருந்த பொழுது இப்படித்தான் எட்ரோகனையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டார்கள். அதன் பிறகு நடந்த தேர்தலில் எர்டோகன் அபார வெற்றி பெற்றார், ஜனாதிபதியும் ஆனார். இப்ப அதே நிலைமை, காலம் மாறி இருக்கிறது. எக்ராம் இமாமுலுவின் அரெஸ்ட் அப்படித்தான் மக்கள் ஆதரவை பெற்றிருக்கிறது. துருக்கியின் ஹீரோ அவர்தான் இப்போது. பழைய ஹீரோ இன்றைய வில்லன் ஆகிவிட்டார். மார்க்கெட் போச்சுன்னா கிடைச்ச ரோலை பண்ண வேண்டியதுதான். இது நாள் வரையில் திருட்டு அப்பாவாக இருந்த எர்டோகன் மக்கள் தூக்கி வீச தயாராகிவிட்டார்கள் என்று அறிந்ததும் தலைமறைவாகிவிட்டார். துருக்கி மக்கள் ரோஷம் உள்ளவன் ஐயா. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் வருடம் நடக்க இருக்கும் தேர்தலை பார்த்தே இவ்வளவு பயப்படுகிறாரே என்று மக்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். அதுக்குள்ள அவசரப்பட்டு எக்ராமை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுட்டார் இந்த குள்ள நரி எர்டோகன். துருக்கியில் நடப்பவைகளை இஸ்ரேலும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. மொசாத் அங்கு செய்திகளை சேகரித்து இஸ்ரேலுக்கு அனுப்பி கொண்டுதான் இருக்கிறது. துருக்கியை மட்டும்தான் இஸ்ரேல் இதுவரையில் தாக்கவில்லை. அதற்கு வழிவகைகளை இவனுங்களே செய்து கொடுத்துடுவான் போல இருக்கே. இவனுங்களே பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிச்சு வச்சுடுவான் போல தெரியுது. ஒரு தவறான அணுகுமுறை இஸ்ரேலை அங்கு வரவழைக்கும். நான் மறுபடியும் வருவேன், கதைகளை விடுவேன். jai hind.